Hi friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி நான் வெஜிடபிள் பிரியாணி செஞ்சுருக்கேன். இந்த வெஜிடபிள் பிரியாணிலாம் பார்த்திங்கன்னா ஹோட்டலில் ஒரு மாதிரி, ரெஸ்டாரண்ட்டில் அல்லது ரோட் சைட் கடையில் ஒவ்வொரு ஊருக்கும் வந்து டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் நான் எப்படி செய்வேனோ அந்த மாதிரி செஞ்சு காட்டியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். லஞ்சுக்கு இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம், டின்னருக்குமே இதை நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வெஜிடபிள் பிரியாணிக்கு தேவையான அளவு காய்கறிலாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் 2 கப் அரிசி வச்சுட்டு இந்த வெஜிடபிள் பிரியாணி செய்ய போகிறேன். ஃப்ரெஷ் பட்டாணி கிடைக்கல, அதனால் இந்த மாதிரி காஞ்ச பட்டாணி வந்துட்டு இப்போ மதியம் செய்ய போகிறீங்கன்னா காலையில் ஊற வச்சிங்கன்னா ஒரு 5 மணி நேரத்தில் நல்லா ஊறிடும். அதில் குக்கரில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 2-3 விசில் விட்டு எடுத்திங்கன்னா நமக்கு பட்டாணி வந்து ரெடி ஆயிரும். ஏன்னா ஃப்ரெஷ் பட்டாணி இல்லைன்னா இந்த பட்டாணி சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ அதே மாதிரி விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். வெஜிடபிள் பிரியாணிக்கு தேவையான பொருள்லாம் எடுத்துருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி, ஒரு 2 பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக புதினா மல்லி, ஒரு லெமன், ஒரு அரை லெமன் மட்டும் சேர்த்துக்கிறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அரிசி பார்த்திங்கன்னா 2 கப் அரிசி. இது வந்து பாஸ்மதி அரிசிலே குருணை அரிசி நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் எந்த அரிசி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நார்மலாக சமைக்கிற அரிசி கூட நீங்கள் சமைச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரம், அடிக்கனமான பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு 100 ml oil விட்டுட்டு அதில் 2 பிரியாணி இலையை சேர்த்துக்கோங்க. ஒரு 2-3 துண்டு பட்டை, ஒரு 4 ஏலக்காய், கிராம்பு, ஒரு ஸ்டார் பூவும் சேர்த்துக்கோங்க. இந்த கல்பாசின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து ஃப்ளேவருக்காக ரொம்ப கம்மியான அளவில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குறோம், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்தால் 2, சின்ன சின்னதாக இருந்ததுன்னா 3 சேர்த்துக்குங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஒரு முக்கால் பாகம் நமக்கு வதங்கினா போதும் இந்த வெஜிடபிள் பிரியாணிக்கு. இப்போ அதுக்குள்ளே நம்ம அரிசி வேக வச்சு போடுறதுக்காக தண்ணி கொதிக்க வச்சுக்கலாங்க. ஒரு 3 லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்து கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த அளவு வதங்கினா போதும், ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. காய்கறி பார்த்திங்கன்னா 2 கப் அரிசிக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் காய்கறி சேர்த்துக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அளவுக்கு அதிகமாக சேர்த்தாலுமே சூப்பராக இருக்கும். நான் வந்து கேரட் பீன்ஸ் வந்து 200-200 கிராம் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவரில் ஒரு 1/4 காலிஃப்ளவர் மட்டும் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு 5 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது நமக்கு வெஜிடபிள் பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துக்கோங்க, அதையும் சேர்த்து வதக்கலாம்.
வதங்கினதுக்கப்புறமா 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். இது சின்ன சைஸ், பெரிய சைஸாக இருந்ததுன்னா 2 மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி இந்த காய் கூடயே சேர்த்து வதங்கும்போது நல்லா பூ மாதிரி நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நல்லா சாஃப்டாக வதங்குறதுக்காக ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் பக்கம் அப்படியே மூடி வச்சுருங்க. நல்லா பூ மாதிரி நல்லா வெந்துடும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா காட்டுறேன் பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்குன்ட்டு. பார்த்திங்களா, நல்லா சாஃப்டாக தக்காளி வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் நான் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வதக்குனிங்கன்னா போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1 கப் அரிசிக்கு 1 டீஸ்பூன் கணக்கு. இஞ்சி பூண்டு வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கலாம். இதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கினா நல்லாயிருக்கும். கூடவே மீதி இருந்த கொத்தமல்லி புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. நம்ம வேக வச்சுருக்கிற பட்டாணி இருக்குங்க இல்லைங்களா, அதில் தண்ணி வடிச்சிட்டு பட்டாணி மட்டும் நான் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டம்ளர் தண்ணி இருந்தது, அதை வந்து கடைசியாக நம்ம சேர்த்துக்கலாம் வெஜிடபிள் பிரியாணி கூட. இப்போ பட்டாணியும் சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரிசி வேக வைக்க கொதிக்க வச்சோம் இல்லைங்களா தண்ணி, அந்த தண்ணியிலேருந்து 1 கப் தண்ணி எடுத்துகிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ முக்கால்வாசி நமக்கு வேலையே முடிச்சாச்சு. இப்போ அரை டீஸ்பூன் உப்பு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெங்காயம் வதக்கிறதுக்கு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருந்தோம். மொத்தமாக 3/4 டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு வந்து இது கூட புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் வந்து தயிர் ஆட் பண்ணல. உங்களுக்கு தயிர் விருப்பப்படுறவங்க நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா தயிர் வந்து குக் பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதாவது வேக வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் தயிர் பெரும்பாலும் நான் சேர்க்க மாட்டேன். இப்போ மூடி போட்டு இது வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அதுக்கு தண்ணி கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த தண்ணி கூட 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. 3 லிட்டர் தண்ணி. இந்த தண்ணி இதில் 1 கப் மட்டும் எடுத்து நம்ம காய் வேகிறதுக்கு ஊற்றிருக்கோம். இப்போ பாஸ்மதி அரிசி வந்து குருணை அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இது நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு கழுவிட்டு தண்ணி வடிகட்டிட்டு ரைஸ் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு அரைப்பாகம் நல்லா வேகட்டும். அரிசி வந்து ஒரு அரைப்பாகம் வேகணும். அரைப்பாகம் நல்லா வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது, 2-3 நிமிஷத்துலேயே நமக்கு அரைப்பாகம் வெந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். இப்போ தண்ணி நல்லா வடிகட்டிக்கலாம். ஒரு வடிகட்டு வச்சுட்டு இந்த வடிகட்டின தண்ணி வந்து ஊற்றிடாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. நமக்கு பிரியாணிக்கு தண்ணி பத்தலைன்னா இதிலேருந்து எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ காயும் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வெந்துருச்சு, ஒரு முக்கால் பாகத்துக்கு மேலே.
இப்போ வடிகட்டின அரிசி வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த அரிசியில் வேணாலும் செஞ்சுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சீரக சம்பா, பாஸ்மதி அல்லது பச்சரிசி, புழுங்கல் அரிசி எதில் வேணாலும் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரைஸ் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. கிளறிட்டு தண்ணி வந்து சுத்தமாக ட்ரையாக இருக்குது, தண்ணி பத்தலை. அதனால் நம்ம அங்கே வடிகட்டி வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணி ப்ளஸ் நம்ம பட்டாணி வேக வச்சது ஒரு அரை கப் இருக்குது, அந்த தண்ணி எல்லாம் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு மேலே இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மொத்தமாக தண்ணியோட அளவே நம்ம 2 கப் தான் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு 15 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வேகட்டும். அடியில் தோசைக்கல்லாம் வைக்க வேணாம், சிம்மில் வச்சிங்கன்னா அடி பிடிக்காது. இப்போ ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பராக நல்லா உதிரி உதிரியான வெஜிடபிள் பிரியாணி வந்து தயாராகிரும். கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் செய்யணும். நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக நெய் ஆட் பண்ணிக்கிறதுனால பண்ணிக்கலாம். இந்த பிரியாணி கூட ஒரு முட்டை, வெங்காய தயிர் பச்சடி வச்சு சாப்பிடுங்க. சூப்பரான லன்ச் வந்து தயார் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். Thank you, bye.